பொறுத்துக. ஐந்திணைகளும் உரிப்பொருள்களும் கொடுத்துருக்காங்க. பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், முல்லை இருத்தல் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். Answer option A. அகநானூற்றை தொகுத்தவர் யார்? Answer option A Uruthiran Sanmanar. தொகுத்தவர் உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் உக்கிர பெருவழுதி. நற்றிணை பாக்களின் அடிவரையறை. நற்றிணை பாக்களின் அடிவரையறை ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்பது அடி முதல் பன்னிரண்டு அடி வரை. நான்கு அடி முதல் எட்டு அடி வரை உள்ளது குறுந்தொகை. பதிமூன்று அடி முதல் பதினொ முப்பத்தோரு அடி வரை உள்ளது அகநானூறு. மூன்று அடி முதல் ஆறு அடி வரை உள்ளது ஐங்குறுநூறு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல். குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மலைப்படுகடாம் பத்துப்பாட்டு நூல்கள். திருக்குறளில் அமைந்துள்ள இயல்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்பது. கிறிஸ்தவ கம்பர் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை, மருள் நீக்கியார் திருநாவுக்கரசர், வீர சோழியம் புத்தமித்திரனார், ஏழாம் திருமுறை Sundaramurthy Narayanar. Answer option A correct answer. தூதின் இலக்கணம் கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இலக்கண விளக்கம். கீழ்கண்டவற்றில் சரியானது எது? சீவக சிந்தாமணியை இயற்றிய திருத்தக்கதேவர் சேர நாட்டை சேர்ந்தவர். இவர் சேர நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, சோழ நாட்டை சேர்ந்தவர். சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகம் முதலாக முத்து இலம்பகம் வரை ஈரா முத்து இலம்பகம் ஈராக பதினொன்று இலம்பகங்களை கொண்டுள்ளது. பதினொன்று கிடையாது, பதிமூன்று இலம்பகங்கள். சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர் ஆவார். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். சரியான இணை எது? விலாதத்து காண்டம், பிறப்பியற் காண்டம், நுபுவத்து காண்டம், செம்பொருட்காண்டம், ஹிஜ்ரிதத்து காண்டம், செலவியர் காண்டம். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை. Answer option D Thirukkural. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். Answer option B G U Pope. களிற்று யானை நிறையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. அதாவது அகநானூறுல மூன்று பகுதிகளா இருக்கு. அது என்னென்னா களிற்று யானை நிரை நூத்தி இருபது பாடல்கள், மணிமிடை பவளம் நூத்தி எண்பது பாடல்கள், நித்திலக்கோவை நூறு பாடல்கள். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி நூத்தி இருபது பாடல்கள்.
திருவாரூர் மும்மணி கோவையை இயற்றியவர்? Answer option C Cheraman Perumal Nayanar. Peyar எனப்படுபவர் யார்? Answer option D Karaikal Ammaiyar. Venni Paranthalai போர் யார் யாருக்கும் இடையே நடந்தது? Answer option B Karikala Cholan Perunjeraladhan. பரம்புமலையின் அரசன் யார்? Answer option D Pari. அறத்துப்பாலில் அமைந்த இயல்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்ற குறள் எந்த அதிகாரத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி காலமறிதல். நடுகல் வணக்கம் பற்றி கூறுவது? Answer option D Tolkappiyam. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.